கோடீஸ்வரி ராஜலட்சுமி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ மகான்னு கூப்பிடுறாரு சூர்யாவோட அப்பா. கூப்பிட்டு இங்கே வாமா, நீ பண்ண டிசைன் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, நீ ஒரு சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. இதை கோடீஸ்வரி பார்த்து அப்படியே பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது வராங்க, ஒவ்வொருத்தராக வராங்க. அங்கேருந்து மேலே சித்ராதேவி வரத்தை பார்க்குறாங்க. அப்படியே கீழே வந்து உட்காராங்க. அப்பா தலைவலி தாங்க முடியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மகா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. ஏன் நேற்று சரியாகலையா உங்களுக்கு தலைவலி? எனக்கு சரியாகலை, நீ போய் சுடு தண்ணி ஏதாவது எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. தோ தோ நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா அங்கேருந்து போகிறாங்க. இதை எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராஜலக்ஷ்மிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எல்லாருமே மகா மகா மகான்னு கூப்பிடுறாங்க. தாத்தா பாட்டி வந்தால் மகான்னு கூப்பிடுறாங்க. சூர்யா, சூர்யாவோட அப்பா எல்லாருமே மகாவை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கோடீஸ்வரி அதை நினச்சி ரொம்ப சிரிச்சிட்டே இருக்காங்க. ராஜலக்ஷ்மிக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, விஜயோட ஜாதகம் வேணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே ராஜலக்ஷ்மி கூப்பிடுறாங்க, மகா இங்கே வா, போயிட்டு நீ விஜயோட ஜாதகத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே கோடீஸ்வரி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. கடைசியில் நீங்களே மகாவை கூப்பிடுறீங்க அப்படின்னு நினச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கி வச்சுக்கிறாங்க. சரி நம்ம போயிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே போகிறாங்க. நல்லபடியாக என் பையனோட கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்கிறாங்க. போயிட்டு சாமி கும்பிடும்போது அந்த முளைப்பாரியை எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா நல்லா விளைஞ்சிருக்கு. ஆ நல்லா இருக்குது, கண்டிப்பாக விஜயோட கல்யாணம் அனாமிகா ரெண்டு பேரோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சந்தோஷமாக சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ மகா கிட்ட அப்படியே விஜய் கிட்ட வந்து பேசுகிறாரு. ரொம்ப thanks அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இவன் எதுக்கு thanks சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அப்படியே நின்று கேட்குறாரு. இல்லை அந்த முளைப்பாறு நல்லா விளையவே இல்லை, ஆனால் நீங்கள் தனியாக போட்டு விளைய வச்சு கொண்டு வந்து மாற்றினதை நான் பார்த்துட்டேன், ரொம்ப thanks அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன விஜய் இருக்குது, நீ நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. நீங்கள் எனக்கு அண்ணி இல்லை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. இது எல்லாமே சூர்யா பார்த்துட்ருக்காரு. வீட்டுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, யார் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வந்துட்டு டிசைன் பண்ணல, அது வந்து நல்லா ஃபாரின் அங்கெல்லாம் நல்லா பண்ணுறதுக்காக ஆ பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா அப்படியே அதையும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே இல்லை இந்த டிசைன்ஸ்லாம் ஓகேவா, எல்லாமே மகா நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாமே வந்தவங்க எல்லா கிளைண்ட்டும் பார்த்துட்ருக்காங்க. கௌதம் சித்ராதேவி ரெண்டு பேருமே பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த முளைப்பாறை விளையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் ஸ்ப்ரேலாம் அடித்து விட்டேன், அப்படி இருந்தும் அது விளைஞ்சிருக்கு, எப்படி அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அப்படி யோசிக்கிறாங்க. நீ என்னம்மா ஒழுங்காக பண்ணியா இல்லையா அப்படின்னு கௌதம் கேட்குறாரு. டேய் நான் பண்ணதெல்லாம் கரெக்டு தான்டா, அப்படி இருந்தும் விளைஞ்சிருக்கு, ஏதோ தப்பு நடந்திருக்குடா, வீட்டில் இருக்க யாரோ தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
கோடீஸ்வரி யோசிக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, மகா இல்லாமல் இந்த வீட்டில் எதுவுமே நடக்காதுன்னு. வீட்டில் இருக்க எல்லாருமே மகா பேரை தான் சொல்கிறாங்க. மகா இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ கூட மகாவுக்கு எல்லாமே நல்லா வெளிநாட்டில் டிசைன் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு மகாவோட மனசு நல்ல மனசு, அதனால எல்லாமே நல்லதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜலக்ஷ்மி அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், சொன்ன மாதிரி எல்லாருமே மகா மகா மகான்னு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த டிசைன்ஸ்லாம் நாங்கள் வந்துட்டு பார்க்குறோம், பார்த்துட்டு ஓகேன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கிளைண்ட் எல்லாமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எல்லாருமே அமைதியாக பார்க்குறாங்க.